Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா? நம்ம ஊருக்கு போயிருந்தப்ப அம்மா வந்து என்னெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க எனக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அம்மானா சும்மா கிடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மை தான். எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் தாங்க இது எல்லாமே. அவங்களுக்கு அப்புறம் எப்படின்னு எனக்கு தெரியாது. எனக்கும் சரி, என் தங்கச்சிக்கும் சரி, எல்லாமே செய்வாங்க. அதே போல் எங்கள் தம்பி, எங்கள் அண்ணனுக்கும் சரி, எல்லாருக்குமே எங்கள் அம்மா வந்து ஈக்குவலாக தான் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு நிறையாவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் அப்படி செய்ய மாட்டாங்க. சப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால எனக்கு கொஞ்சம் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களால முடிஞ்சது எனக்கு செய்வாங்க. என் தங்கச்சியும் எதுவும் சொல்ல மாட்டா. சரி பண்ணுங்கம்மா, அக்காவுக்கு தானே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவா என் சிஸ்டரும். அதனால் இன்றைக்கி அம்மா வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இது சில்லியாகவே இருக்கலாம். சில்லியாக இருந்தாலும் கல்யாணம் ஆன பெண்களுக்கு தான் தெரியும் தாய் வீடுனா எவ்வளோ முக்கியமானது அப்படின்னுட்டு. நம்ம அம்மா வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நம்ம பிறந்த ஊருக்கு போகிறோம், நம்ம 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 பிறந்து வளர்ந்து படித்து அந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அதே போல் தான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய ஊருக்கு போகும்போது எனக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். வாங்க என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாமே வந்து கஞ்சி மாவு, உளுந்தங்கஞ்சி மாவு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் 1 லிட்ரு, அப்புறமா வந்து பாசிப்பருப்பு உருண்டை இருக்கு இல்லையா, அந்த மாவு மிக்ஸ் பண்ணி அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா பருப்பு, இந்த ஐட்டம்ஸ்லாம் அவங்களால என்ன முடியுமோ அது எல்லாமே அம்மா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அம்மா வந்து நான் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நான் ரெடி பண்ணுறேன்னா எங்கள் அம்மா கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா உளுந்த மாவு கஞ்சி மிக்ஸு எல்லாருக்கும், தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் செஞ்சதுனால அம்மா வந்து எனக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதே போல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாக்ஸ் பாருங்கள். இந்த பாக்ஸ் நல்லா இருக்குது பார்க்கவே. இது வந்து இது என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது பொரியரிசி இருக்கு இல்லையா, பொரியரிசி உருண்டை செய்கிறதுக்காக அந்த மாவு அம்மா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது வந்து பாமாயில் அம்மா வந்து எண்ணெய் வாங்கி வச்சுருந்தாங்க, அதையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா சத்து மாவு கஞ்சி, தங்கச்சி வந்து சத்து மாவு கஞ்சி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அம்மா ரெடி பண்ணும்போது எனக்கும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. நம்மளே செய்வோம். இது வந்து அம்மா வந்து ஒரு 20-30 பொருட்கள் போட்டு சூப்பராக செய்வாங்க. இந்த சத்து மாவு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 20-30 ஐட்டம்ஸ் போட்டு செய்வாங்க. இந்த சத்து மாவு கஞ்சியும் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட இருக்குமா அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் கொடுத்தாங்க. ஆயில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, ரேஷனில் வாங்கின பருப்பு. இது வந்து பார்த்திங்கனாக்கா பாசிப்பயிறு உருண்டைக்கு அந்த மாவு கொடுத்துருக்காங்க அம்மா. பாசிப்பருப்பு உருண்டை ரெடி பண்ணுறக்கூடிய மாவை தான் கொடுத்துருக்காங்க. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. சக்கரெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. இது எப்படி வந்து நான் இந்த உருண்டை ரெடி பண்ணும்போது காட்டுறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உளுந்தங்கஞ்சி மாவு. உளுந்தங்கஞ்சி வந்து பெண்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. இது வந்து பார்த்திங்கனாக்கா பொரியரிசி சூப்பராக இருக்குது. பொரியரிசி உருண்டைக்காக இந்த மாவு வந்து அம்மா கொடுத்துருக்காங்க. பொரியரிசி உருண்டை போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த பாக்ஸு, இது வந்து பார்த்திங்கனாக்கா அம்மா எனக்காக பாக்ஸு வந்து தங்கச்சி கடை வச்சுருக்கிறனால இந்த சன்ரைஸ்க்கு வந்து அவங்க டீ தூள் காஃபி தூள் வாங்குவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸோட வருமா. அதனால் இந்த பாக்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரே மாதிரி ஒரு 4 பாக்ஸ் வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இதுதாங்க அம்மா பாசம்னா இதுதான். எங்கள் அம்மா நான் எப்போ ஊருக்கு போனாலுமே என்னை வெறும் கையோடு அனுப்பவே மாட்டாங்க. ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. அவங்களால முடிஞ்சது இதை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. I love you அம்மா. அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தாங்க இதெல்லாமே, அதுக்கப்புறம்லாம் எதுவுமே கிடையாது. அம்மா அப்பா, நம்ம அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஒரு பொருள். இப்போ இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து 4 பிள்ளைங்கனாலும் 4 பிள்ளைங்களுக்கும் எப்படி பங்கிட்டு கொடுக்கணும் அப்படி தான் நினப்பாங்க. எங்கள் அம்மா அப்படி தாங்க. எங்கள் அம்மா வந்து ரொம்ப கிரேட்டு அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.